சுகம் எல்லாம் பழகி போச்சுன்னா பின்னால நான் தானே கஷ்டப்பட இத சந்தீப் சிங் முடியா. நான் இது என்னது ஆரம்பமே சரியில்லையே தலப்பா, உனக்கு எப்படி இருக்கு உடம்பு யாராவது பார்த்தாங்கன்னா மான மரியாதை இவனை தமிழ் பேச சொல்லி இந்த என் பொண்டாட்டிக்கு மேல பொக்கு வச்சிருக்கேன் அதனால கொஞ்சம் பார்த்து சத்தமாயுதா தாடி சாத்தையா சதவாயம் என் டிரைவருக்கு தமிழ் தெரியல விழுந்தா என் மான மரியாதை பேசி பிரயோஜனமே இல்ல இந்த வச்சுக்க வண்டி எப்படி வேணாலும் சரி என்ன விடுதாய் ஐயோ புலதாய் அடப்பாவி புலதாய் ஐயோ என் பொண்டாட்டி லல்லு கூட என்ன இப்படி திட்டதில்லையே சாயந்தரம் சீக்கிரம் வரீங்களா முப்பது நாள் ஆகுது என்ன ஒரு மாசமா பொறுத்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஒரு வேலையாவது நல்ல சாப்பாடு போடணும்னு நினைக்கிறேன் एक साहब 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 मैं मेंबर यूनियन का साथ, साथ, आपको कोई हक नहीं है मुझे सस्पेंड करने का आप मुझे सस्पेंड करेंगे तो मेरे बच्चे बर्बाद हो जाएंगे आप क्या समझते कि मैं यूनियन का मेंबर नहीं हूं मेरे पास कार्ड है यूनियन का और पूरी यूनियन में साथ देगी साहब तुम्हारा यह कागज मेरा कुछ नहीं बिगाड़ सकता साहब इस चीज को दिमाग में रखिएगा साहब और यह कागज मेरा कुछ भी नहीं बिगाड़ सकता था साहब आपकी हल्की फुल्की की से मैं डरने वाला नहीं हो तो गया तो मैं छोड़ने वाला नहीं आप जैसे छत्तीस हजार आदमी आए और चले गए आप कब जाना चाहते हो मुझे बताओ साहब और अगर मैं जिंदा रहा तो मैं भेज के दूंगा சீக்கிரம் வரீங்களா இல்ல நான் இங்க வந்து இன்னையோட முப்பது நாள் ஆகுது என்ன ஒரு மாசமா பொறுத்துட்டு இருக்கீங்க உங்களுக்கு ஒரு வேலையாவது நல்ல சாப்பாடு போடணும்னு நினைக்கிறேன் நேத்து ஆபீஸ்ல போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தப்பிய மேலதான் நான் போட்ட காஃபியே குடிக்க மாட்டேங்க நான் பண்ண சாப்பாட்ட சாப்பிட போறீங்க ஆபீஸ்ல நேத்து எதிர்பாராத ப்ராப்ளம் ஒரு ஆபரேட்டர் சஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருந்தது அதனால தான் கொஞ்சம் லேட் ஆமா ஆபீஸ்ல உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும் அதுக்கு நடுவுல வீட்டுல ஒருத்தி காத்துட்டு இருக்கானு உங்களுக்கு ஞாபமா இருக்கும் இல்ல ஒரு போன் பண்ணி சொல்லத்தான் உங்களுக்கு நேரம் இருக்குமா நான் என் கடமைக்காக ரெண்டு காபி போட்டிருக்கேன் ஆனா நீங்க இது குடிக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பால் டிகாக்ஷன் எல்லாமே வெளியே இருக்கு நீங்களே போட்டுக்கோங்க எனக்கா நீங்க உங்க கொள்கை எல்லாம் தியாகம் பண்ணணும் அவசியம் இல்லை நீங்க வேற போட்டுக்கோங்க ஒரு நிமிஷம் அதுல சக்கரை இருக்காது நீங்க எப்படியும் குடிக்க போறது இல்ல சக்கர போட்டு வச்சா கெட்டு போயிடும் அப்படியே பிளாஸ்க்ல ஊத்தி வச்சா மத்தியானமா குடிப்பேன் அதனாலதான் சக்கரை போடல

பார்க்கல அந்த கம்பெனையில கேர் ஐ லவ் உங்களுக்கு தான் நான் என்னது தம்பி தம்பி படு படு நம்ம கொழந்துக்கு தான் யூ இருக்கு